வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் பாரிய அளவில் அதிகரிப்பு. பலாலி காணி விடுவிப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிடியாணை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி நால்வர் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் சிறுவர் பாலியல் வன்முறை தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு நானூற்றி பதினான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் கடுமையான பாலியல் வன்முறை தொடர்பில் நூற்று தொன்னூற்றி இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் செப்டம்பர் முப்பது வரை தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையால் பெறப்பட்ட முறைப்பாடுகளின் பிரகாரம் அதனுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஏழு ஆகும். இவற்றில் ஆறாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஆறு முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் கீழ் உள்ளன. மேலும் ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒரு முறைப்பாடுகள் இந்த சட்டத்தின் கீழ் இல்லை என்று அதிகார சபை கூறுகின்றது. இந்த புகார்களில் அதிகபட்சமாக செப்டம்பரில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் நாற்பத்தொன்பது பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல், நூற்றி பதினொன்று குழந்தை தொழிலாளர் தொடர்பானவை, மேலும் இருநூற்றி மூன்று கடத்தல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. யாழ்ப்பாணம் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் அமைந்துள்ள தனியார் காணிகளை அவற்றின் அசல் உரிமையாளர்களிடம் மீண்டும் கையளிக்கும் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்வதற்கும் அது தொடர்பான சவால்களுக்கு தீர்வு காண்பதற்கும் பாதுகாப்பு பிரதானிகளின் பங்கேற்புடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் ஓய்வு பெற்ற அருண ஜெயசேகர தலைமையில் கொழும்பில் அமைந்துள்ள அவரின் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. பாதுகாப்பு செயலாளராக ஏர் வைஸ் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துயகொந்தா உட்பட சிரேஷ்ட பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். காணிகளை மீள கையளிக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள செயற்பாடு மற்றும் நிர்வாக தடைகளை தீர்ப்பதில் இந்த கலந்துரையாடலின் பிரதான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இன்னும் இராணுவத்தின் வசமுள்ள தனியார் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதை துரிதப்படுத்துவதற்காக அந்த இராணுவ பிரிவுகளை கட்டம் கட்டமாக அகற்றுவது குறித்தும் இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. குறித்த வழக்கில் ஆஜராவதற்காக ரணில் விக்ரமசிங்க இன்று பிற்பகல் நீதிமன்றில் வந்திருந்தார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணையை துரிதமாக நிறைவு செய்து அது தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நேதிகுமார் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டார்.
கடந்த வழக்கு தினத்தில் நீதிமன்றம் சார்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு ஏதும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடாத்தி அதற்கு பொறுப்பான நபர்கள் யார், அவர்கள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் அடுத்த வழக்கு தேதியன்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறும் நீதவான் இதன்போது பணிப்புரை விடுத்துள்ளார். இதனையடுத்து இந்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு அறிவித்து நீதிமன்றம் பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் அழைக்கப்பட்ட வழக்கொன்றில் அவர் விசாரணைக்கு ஆஜராகாத காரணத்தால் நீதவான் இசுரு நேத்திகுமார் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக நீதிமன்றத்துக்கான செய்தியாளர் தெரிவித்தார். நீதிமன்றில் ஜெகத் மனுவர்ண சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் காணி பகிர்ந்தளிப்புக்கான தேசிய நிகழ்வொன்றில் தமது சேவை பெறுநர் கலந்து கொண்டமையால் இன்று நீதிமன்றில் அவரால் ஆஜராக முடியவில்லை என்று சுட்டிக்காட்டினர். எவ்வாறாயினும் விடயங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார் சந்தேக நபருக்கு பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் நேற்று ஒரு நாளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்ட நால்வரை விசாரணை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கனடாவில் தாதியர் சேவை வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறி எட்டு பேரிடமிருந்து ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த ஒருவரை பணியகத்தின் விசாரணை அதிகாரிகள் நேற்று மகரகம பிரதேசத்தில் வைத்து கைது செய்தனர். சந்தேக நபர் வையார் இமிகிரேஷன் என்ற பெயரில் கம்பகா ஓல்ட் சிட்டி பிரதேசத்தில் சர்வதேச ஆலோசனையகம் ஒன்றை நடத்தி வந்ததோடு அதன் மூலம் ஆலோசனை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக இளைஞர் யுவதிகளை இணைத்து வந்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மூன்றாம் தேதி முதல் இந்தியாவுக்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நேரடியாக கையாளப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. அதன்படி இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டி உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றால் குறித்த சேவைகள் நேரடியாக கையாளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேடப்படும் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி ஒன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து சொத்தை கையகப்படுத்தியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்ற விசாரணை பிரிவு மூன்றினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான பெண் வேறொருவராக ஆள்மாறாட்டம் செய்து போலி உறுதியில் கையெழுத்திட்டுள்ளதோடு இந்த சந்தேக நபரான பெண் போலீசாரை தவிர்த்து தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் மலேரியா மீண்டும் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்பும் இலங்கையர்கள் மத்தியில் இருந்து இந்த தொற்று அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.